ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருப்பு கடலை வச்சு இந்த கிரேவி பாருங்களா, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, பரோட்டா இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மெயினாக சப்பாத்தி கூடவும் அப்பத்தை கூட வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் கடலை கிரேவி பண்ணால் இந்த மாதிரி மட்டும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். அதுவும் நீங்கள் அப்பம் செய்யும் போதெல்லாம் மறக்காமல் செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம கடலை வச்சு கருப்பு கடலையை வச்சு ஒரு சூப்பரான டிஃபனுக்கு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் கருப்பு கடலையை வச்சு நம்ம கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கருப்பு கொண்ட கடலையை வச்சு நம்ம சூப்பரான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நான் அரை கிலோ கருப்பு கடலையை எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்காங்க பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். இப்போ நல்லா ஊறின கடலையை மாற்றி வச்சுக்கோங்க. இந்த கிரேவிக்கு நம்ம தேங்காய் பேஸ்ட் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவை மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தேங்காவை சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே மூணு துண்டு பட்டை, அஞ்சாறு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு கருப்பு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு தேங்காய் பேஸ்ட் நல்லா அரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்து மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி மாற்றி வச்சுக்கோங்க. கிரேவி பண்ணுறதுக்கு இப்போ குக்கர் எடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியை உள்ள சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸான்றதுனால ரெண்டு எடுத்துக்கிறேன். இதுவே சின்னதாக இருந்தால் நீங்கள் மூணு எடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து தக்காளியை ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து நம்ம மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா ஒதுங்கி வரும். அது வரலாம் கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க.
இங்கே பாருங்க, இப்போ மசாலாவோட பச்சையோட போய் எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நம்ம சேர்த்த எண்ணெயிலேயே மசாலா நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல கடலையை உள்ளே சேர்த்துக்கோங்க. கடலையை சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மிக்சியில் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி மாற்றி வச்சிருந்தோம் பார்த்தீங்களா? இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் மிக்சியில் தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சேன் பார்த்தீங்களா, அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் கடலையை வேக வச்சு சேர்க்காதனால இந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு கிரேவிக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம இது வரைக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துக்கிறோம். நான் திரும்பவும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்கும் போது உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஹை ஃபீல்டில் ஒரு விசிலும் லோ ஃபீல்டில் ரெண்டு விசிலும் வேக விடுங்க. பாருங்க, மூணு விசில் வச்சு ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ திறக்கும் போது வீடே மணக்கும், நல்லா மட்டன் குழம்பு வாசனை வரும். இங்கே பாருங்க, பார்க்கவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம சேர்த்த கடலை எந்த அளவுக்கு நல்லா வெந்து கிரேவியோட எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்து இப்போ சர்வ் பண்ணிக்கோங்க.